அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் எதை பத்தி அப்படின்னா, பணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த பணத்தை சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. பணத்தை வந்து நேர்மையான வழியில சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, பணத்தை வந்து கொஞ்சம் நேர்மைக்கு புறம்பான வழியில சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, அழட்டிக்காம ஒயிட் காலர் ஜாப்ல சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வந்து எந்த வேலையும் செய்யாம கமிஷன் பேசிஸ்லேயே வந்து பணத்தை சம்பாதிச்சுட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த பணம் ஒரே விஷயம்னா கூட ஏன் இத்தனை காலகட்டத்துக்கு இத்தனை மனிதருக்கு மாறி மாறி வருது அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல வந்து பணம் எந்த வகையில வரும் அப்படிங்கிறது அவர் ஜாதகத்திலேயே இருக்கு. ஜாதகத்துல இல்லாம வந்து ஒரு மனிதன் அந்த முறையில பணத்தை சம்பாதிக்க முடியாது. இப்ப பணம் வரக்கூடிய வழி அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்த நம்ம சொன்னாலுமே, ரெண்டாம் பாவத்தை சொன்னாலுமே, அந்த ரெண்டாம் பாவ அதிபதி அப்படிங்கிறவரு எந்த நிலைமையில இருக்கிறாரோ, அது எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த பொறுத்து வருமானம் வரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி, லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பார். அப்ப அந்த ஜாதகருக்கு என்ன பண்ணும், அடுத்தவங்களுக்கு போதனை பண்றக்கூடிய முறையில வருமானம் வரும். ரெண்டாம் இடம்ங்கிறது பேச்சு. அப்ப அடுத்தவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கறது, அட்வைஸ் கொடுக்கறது, இந்த அமைப்பு மூலியமா வருமானம் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இதை தவிர ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தாலும் அவருக்கு வந்து கவுன்சிலிங், அட்வைசிங், அடுத்தவங்களுக்கு பாடம் நடத்துறது, இதன் மூலியமா வருமானம் வரும்னு சொல்லலாம். லக்னாதிபதிக்கு ஐந்தாம் இடத்துக்கோ ஒன்பதாம் இடத்துக்கோ தொடர்பு ஏற்பட்டா அவர் நிச்சயமா ஆசிரியராக தான் இருப்பார். அப்ப அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுதல் மூலியமாக வருமானம் வரும்னு நம்ம சொல்லிடலாம். அப்ப ஒரு மனிதனுக்கு வருமானம் வரும் வழி என்பது அவர் ஜாதகத்துல தான் இருக்கு. அப்ப எல்லாரும் ஒரே மாதிரிலாம் சம்பாதிக்க முடியாது. ஒரே காலகட்டத்துல பிறந்தாலுமே இவரை மாதிரி நான் சம்பாதிக்கிறேன்னு யாரு கூடயும் நான் போட்டி போட முடியாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க ஜாதகத்தை பொறுத்து தான் வருமானம் சம்பாதிக்க முடியுமே தவிர நம்மளா வாலண்டியரா எந்த ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இப்போ நீங்க உங்களை யாரு கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வருமானம் எந்த வகையில வரக்கூடியது, வேலைக்கு போனா வருமா, இல்ல சொந்த தொழில் பண்ணா வருமா, இல்ல ஏதாவது கவுன்சில் ஏதாவது கமிஷன் பேசிஸ்ல வருமானம் வருமா, இதெல்லாம் கணக்கு இருக்கு. அதை சார்ந்துதான் நீங்க இயங்கணுமே தவிர அவன் பண்றான் இவன் பண்றான்னு மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம யாரு கூடயும் போட்டி போடக்கூடாது அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கணும். அப்போ உங்க ஜாதகத்துல வருமானம் வரும் வழி எத்தகையது, எந்த அமைப்பில் உங்களுக்கு வருமானம் வரும், இதை நீங்க முத பார்த்துக்கிட்டு அதுல ஏதாவது தடைகள் இருந்தா அந்த தடையை நீக்குவதற்கு என்ன அப்டேட் பண்ணணும், என்ன அவாய்ட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணாலே நிச்சயமா நீங்களும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். எல்லா மனிதன்கிட்டையும் திறமை இருக்கு.
இந்த உலகத்துல திறமை இல்லாத மனிதர்கள் என்று யாருமே கிடையாது. அதனால கஷ்டப்படுறவங்க எனக்கு வருமானம் இல்லையே நான் கஷ்டப்படுறேன்னு அழுது புலம்பாம, பணம் எந்த வகையில உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு, அந்த அமைப்பு வருவதற்கு என்ன தடை இருக்கு, அந்த தடையை எப்படி நம்ம சரி பண்றது, இதை முதல் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த துறையில ஈடுபடணும் உங்க ஜாதகம் சொல்லுதோ அந்த துறையில் ஈடுபட்டு வெற்றி கொடி நாட்டலாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கு ஒரு தைரியம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால எல்லா ஜாதகமும் வலிமையான ஜாதகம்தான், எல்லா மனிதர்களும் திறமையான மனிதர்கள் தான். அதனால யாரும் யாருக்கும் இளைத்தவரும் கிடையாது, சளைச்சவரும் கிடையாது. அதனால இப்ப இருக்கிற சூழலை எண்ணி நீங்க உங்களை நீங்களே அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்காதீங்க. உங்களாலும் பல சாதனைகள் சாதிக்க முடியும். அதற்கு ஜாதகத்தில் வழிபாடுகள், வழிமுறைகள் உள்ளது. அது என்ன, எந்த வகையில பண்றது, எதை ஃபாலோ பண்றதுங்கிறத உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களாலும் முடியும். உங்களாலும் அதிக அளவு பணம் சம்பாதிக்க முடியும், வாழ்க்கையில் சாதிக்க முடியும். தனி மனிதனுக்குரிய அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளையும் நீங்கள் பெற முடியும். இந்த சமூகத்தில் உயரிய அந்தஸ்து உங்களுக்கு காத்திருக்கிறது, அதை நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிறதா நீங்க இப்ப புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால உங்க ஜாதகம் சரியில்லை அப்படின்னு நீங்களா உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்தை சரியான முறையில் ஆய்வு செய்து உங்களுக்கு எந்த துறை ஏற்றதோ, எந்த துறையில் வருமானம் வருமோ அந்த துறையை நோக்கி பயணப்படுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிப்பது உறுதி. நன்றி, வணக்கம்.